இது காதினிலே தந்தைய நாடனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சு நிலை.
எங்கள் தந்தையினாதன் ஒரு சத்.
என்ன
பார்த்தீர்களா?
பார்த்தேன்
பார்த்தீர்களா?
பார்த்தேன் பார்த்தேன்
பார்த்தீர்களா?
பார்த்தேன்
பார்த்தீர்களா?
பார்த்தையா? எத்தனை வாட்டி பார்க்குறேன்?
தமிழை பேசும்போது தனி சக்தி பிறக்க வேண்டும்.
எல்லாம் பிறக்கும் பிறக்கும் பிறக்கும்.
அவன்தான் தமிழன்.
அது பிறக்கணும் கையால், இல்லைன்னா சும்மாவா?
ஆமா, எப்படி இதெல்லாம்?
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னாரே பாரதி.
அடடடட. எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
இருக்கட்டும் இருக்கட்டும்.
தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதா?
இல்லை இல்லை, அப்படி இருக்காது இருக்காது.
என்ன ஒரு தமிழ்,
ஐயோ ஐயோ ஐயோ, அது ரொம்ப அற்புதமா என்ன கொடுமை.
என்ன ஒரு பேச்சு, என்ன ஒரு பெருமை தமிழ்நாடு அந்த.
ஐயா ஆத்தாடி ஆத்தாடி.
எப்படி இதெல்லாம்?
படிப்பு.
சிறப்பு.
நன்றி. பெருங்காயம் போடணும் உலக.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்த அமிழ்த அமிழ்து என்று ஒலிக்குவாம் அந்த தமிழ்.
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமா?
நேத்து தமிழுக்குள்ளே அமிழ்திருக்கிறது, அமிழ்திருக்கிறது.
ஆமையா ஆமையா ஆமையா.
ஒரு பெருமை பார்த்தீங்களா? ஐயோ,
எப்படி
எப்படி எப்படி எப்படி இதெல்லாம்? சிறப்பு.
நன்றி. வெள்ளப்பூடு மாத்திரை போடலை இன்னைக்கு.
படித்தேன் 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 என்று சால்
படி தேனை காதலை ஊற்றியது போல் இருக்குமாம் அந்த
அதான் தேன் போல் திட்டு
தேன் போல் திட்டிக்கும்.
என்ன
சும்மா
சும்மா கிடந்தா ஏறிடுவியா?
ம் ஏறுவேன், கிடைக்கல.
கிடைச்சா மட்டும் கிழிச்சு போடுவேன்.
கிழிஞ்சிரும் தான் ஏறாமையே வச்சிருக்கேன்.
சூடம்பத்தி பூஜை பண்ணுவே,
வாங்கணும் சா தேங்காய் வாங்கிட்டு வரணும்.
தேங்காய் போட்டு அதிலே ஓட.
ஆத்தாடி ரத்தம் வந்துடும். தொட்டு கும்பிடணும்.
அது மட்டும்தான் நீ ஆளு, வேற எதுக்கு ஆள் இல்லை.
நல்லது. உங்களுக்கு என்ன தெரியாது பத்தி.
தேன் போல் தித்திக்கும் தமிழ் மொழி ஐயா, தமிழ் மொழி.
ஆமையா ஆமையா.
ஆமா, எப்படி இதெல்லாம்
சிறப்பு. நன்றி.
ம்.
பயிற்சி பெரிய பயிற்சி.
பிரியா போனா ராணி இங்க போயிருச்சு. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினால்
பனிரெண்டு பதினெட்டு மூன்று இருநூற்றி பதினாறு இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டு வந்த தமிழ்.
இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை விட்டு தமிழ் மொழியை நாவிலே தாண்டவாறு செய்திருக்கின்றார்கள்.
விளையாண்டுருக்காங்க.
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பாக என்பதை யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்கின்ற உணர்வை நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவன் நமக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.
சந்தை
என்ன காரணம்?
என்னக்கா
தாங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு உங்களை உரையாட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக எம்மை இந்த மேடை கலைத்து
அந்த அந்த அந்த
எமது புராணம் இல்லை,
அந்த புராண
எனது இதிகாசம் இல்லை, எனது இலக்கியம் இல்லை, எனது காவியம் இல்லை, எமது வரலாறு, எனது திருக்குறள் பெரிதா உணர்த்துவதற்காக ஊர்
இதிகாச இலக்கிய காவிய வரலாறு திருக்குறள் போலும் போலும் போட்டுக்கிட்டு ரொம்ப ஆத்தப்படாது.
என்ன உனக்கு ஒரு நோக்கத்துக்கு அசியம் பேசுற?
என்ன வேற?
உமது புராணம் பெரிதாங்கிற, புராண பூங்கிற, இதிகாசம் பெரிதாங்கிற, இதிகாச பூங்கிற, ஒரு அசியம், இலக்கிய பூங்கிற
ஆமா ஆமா அப்படின்னு என்ன? புராண புத்தகம் அது சொல்றப்ப தள்ளி விட்டீங்க.
புத்தகமா?
அப்புறம் அப்படியே இலக்கிய புத்தகம் இதில் வந்து தள்ளி விட்டீங்க. அந்த பூவோட ரெண்டு வச்சு நான் வர முடியும்.
அங்கிட்டு தகத்த அங்கிட்டு சொல்ல முடியானே.
அங்கே தகத்து தான் தெரியா போயிடுச்சுல. வந்தோமா உன் பேர் என்ன, கோத்தா வரணும், கொப்பன் பேர் என்ன, அதோட முடிச்சுக்கிறோம். அதை விட இப்படி நன்னங்களோட உரையாடு கொடுக்கணும் இறைவனா. ஏன் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா?
என்ன
சும்மா நார்மலாக பேசுங்க. இப்போ வேண்டாம்னா அப்படியே
வேண்டாம் ஐயா. ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ் மொழிதானே.
தத்துவம் பெரிய தத்துவம், மயிரை புடுங்கின தத்துவம், நான் பார்க்காத தத்துவம். தத்துவம் போட்டு கூட்டம் டென்ஷன் ஆகி
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொடுத்தது தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீரே.
ஆ எல்லாம் நாகரிகம் தான்.
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிரம் மயிரம் சொல்லாமல் கயிறுனா சொல்லுவாங்க.
அதை ரோமம் என்று கூறியிருக்கின்றார்கள் ஐயா, அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்கள் ஐயா. அதை போய் மயிர் என்று எப்படி தாங்கள் அநாகரிகப்படுத்துவீர்கள்?
ஐயா, முடிவெட்டுற கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தையும் ஒழுங்குபடுத்துங்கள்னா சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறான்னா வெட்டி விட்டு போறியா? பள்ளிக்கூடத்துல எனக்கு பிடிக்காத இந்த தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயா கொய்யா நாளை கொல்லுவேன். கல் எடுத்தவன் மண்டையை புலந்துருக்கேன், அதே மாதிரி கல் எடுத்து மண்டையை புலந்து விட்டுருவேன். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
கல் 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 என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? படி படி அடி என்ற அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்திருக்கிறார் தெரியுமா?
ஒத்தையில் அடிக்க சொல்லியா?
அது அல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார் தாங்கள் ஆசான்.
இல்லையா? ஆ ஆ
தாங்களே கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா, போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காங்க.
நக்க சொன்னான், நக்க சொன்னார் சொன்னே எனக்கு நக்கி நடராஜன் மட்டுமே நினைவூட்டுகிறது.
யா
அவர்தான் ஆடுபொழுது குண்டலங்கள் கீழே விழுந்தது. நான் நக்கி எடுத்தால் நக்கி நடராஜன் பெறுவதற்கு காரணமாக இருந்தது அந்த இடத்திலே.
நடராஜன் அக்கனான்னா நாகராஜன் அக்கனா நமக்கு.
நாகராஜன் நாகராஜன் சொன்னே எனக்கு சிவனுடைய கழுத்தினுடைய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
ஆமா, பாம்பு அப்புறம் பிடிச்சிக்கிட்டு
ஓ ஓ ஓ ஓ என்று சொன்னே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஊ என்ற எழுத்துக்களை பிந்தநாதகுடன் சேர்த்தது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
பேச்சே இருக்கக்கூடாது, கம்முன்னு இருக்கக்கூடாது.
இந்த விரலை பார்த்தோன்னே எனக்கு கண்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது. அதோ அன்னச்சத்திரம் இருக்கிற கண்ணன் விரலை காட்டினானே என்பது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆள், பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு என்னப்ப? அடி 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 என்று சொன்னே எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர்தான் ஒன்னே முக்கால் அடியிலே எழுதுகிறார். அகர முதல் எழுத்தெல்லாம்
திருவள்ளுவருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சா? ஒரு போய் பிடிச்சி பார்த்தார். அவன் அரை அடி வச்சுட்டு ஆள் கடிக்காம அலையிறாங்க.
அரையடி அரையடி சொன்னே எனக்கு லட்சுமணன் மட்டுமே நினைவூட்டுகிறது.
யா
அவர்தான் சீதையை வனத்திலே விட்டு வரும்பொழுது கோட்டை போட்டார், அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பதற்காக அங்கே ராமனை தேடி செல்கிறார். ஆனால் அங்கே சீதையாகப்பட்டவனை தேடி வந்தவனோ ராவணேஸ்வரன் பிச்சை கேட்கும் பொழுது அடி எடுத்து வைக்கிறார். பர்வத சாலையோடு சீதையை சிறை எடுத்து சென்றவர் ராவணேஸ்வரன். ராமன் வந்தார், லட்சுமணன் வந்தார். சீதை இருக்கும் இடத்தை காணவில்லை. சீதை எங்கே, சீதை எங்கே தம்பி, சீதை எங்கே தம்பி, சீதை எங்கே, சீதை எங்கே தாயை பதறுகிறார் ராமனாகப்பட்டு.
ஐயோ ஐயோ
அப்படி பதறிய ராமனை அவரால் நம்மளை தைரியப்படுத்த முடியவில்லை. லட்சுமணாகப்பட்டவர் தேடுகிறார். ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொருவராக காணவில்லையே
என்னடா கஷ்டகாலமா இருக்கு. ஐயோ
காணவில்லை என்று
இவ்வளவு நேரம் படுத்தான கிடந்தான்.
எல்லாம் எதை விட்டு கடுவாய்.
தேடி அலைந்தார்கள். ஆனால் சீதை இருக்கும் இடத்தை கண்டவன் யார் என்றால் கடலை தாண்டி ஆஞ்சநேயர்.
சரியா சரியா.
அழுகாதையா?
ஆஞ்சநேய பெருமான் நான் இருக்கும் இடத்தை முதலிலே கண்டான்.
சரி
கண்டவனை பார்த்தோன்னே நேரடியாக ராமனை தேடி வரும்பொழுது கண்டேன் தேவி என்று சொன்னோன்னே மனதிற்கு சந்தோஷமாக இருந்தது. எப்படி சீதையை மீட்டி வருவது என்பதற்கு பார்ப்பதற்காக அங்கே இருந்தார். நேரடியாக மலையை எல்லாம் தூக்கி கூடி கடலிலே போட்டு பாலம் அமைத்து சீதை இருக்கும் இடத்தை பார்த்தான். அங்கே சீதை இருக்கும் இடத்தை பார்த்து ராமனை அழைத்து சீதை விட்டு அயோத்தியை வந்தால் பதினான்கு ஆண்டு காலம் முடிஞ்சு பட்டாபிஷேகம் செலுத்தும் போது அங்கே தயாரில் சேர்த்து போயிட்டான்.
சரியா தொலைதான் தாயிலுமே முடியா. அப்ப என்ன பாரு, அது அது அப்படித்தான் அந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அந்த மாதிரி பேச சொல்லும். அது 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 ஆரம்ப கட்டமாக இருந்துச்சுன்னா கருணக்கிழங்கு லேயத்திலே சரி பண்ணிடலாம். கொஞ்சம் முத்திக்கிருச்சுன்னா அந்த துத்தி இலை இருக்குல்ல, அந்த துத்தி இலையை விளக்கெண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு எல்லாம் சூடாக வெள்ளை துணியில் வச்சு கோமணமாக வச்சு நறுக்கு கட்டிட்டோம்னா உள்ளே ஓடிடும். பைய பல்ல கடிச்சிட்டு உட்காந்துரு சாமி, பையடி தங்கடு அதான் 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 அவ்வளோதான் சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். உள்ளே போச்சா நல்லா லேசாக ஒரு நாட்டு காலைல பரமக்குடி போவோம். அங்கே தான் பிளாக்கில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்களாம். கருப்பா இல்லை போலீஸுக்கு தெரியாமல். அவன் போய் அங்கே தமிழ் தொர்ராட்சிக்கு அங்கே தான் பண்ணது. வெளில பாதி வெட்டினதோட போலீஸ் வந்துச்சு, விட்டுட்டு ஓடிட்டான் போல இருக்கு, தொங்கிட்டு கிடக்கு போல இருக்கு. அங்கே போனோம்னா இது பாதி அது மீதி ரெண்டையும் பண்ணி ஒரே செல்லில் முடிச்சுட்டு வந்துடுவான். ஒன்று சார். ஏன் டீ சாப்பிட்றீங்களா?
டீ என்று சொன்னோனே எனக்கு அக்கினிவாணி மட்டுமே நினைவுட்டுருது. ஏனென்றால் பழனிக்கு திரு ஆவினன்குடி என்று பெயர். ஏன் திரு ஆவினன்குடி என்று பெயர்? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்கினிவான். ஐவரும் குடிகொண்டருமை திரு ஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்துக் கூட பழம் நீ. அப்ப டீ என்றாலே எனக்கு அக்கினிவாணி மட்டும்தானே எனக்கு. ஆஹா, உங்களுக்கு இருப்பதை பார்த்தோன்னே கும்பகர்ணனை மட்டும்தான் தோணுகிறது. அவர் தான் ஆறு மாதம் எல்லாம் படுத்திருப்பார்.
உட்கார்ந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், படுத்தா வசனம். இது ஒரு நியாயம் இல்லையா ஐயா? இதை கேட்க ஒரு நாதி இல்லையா எனக்கு? கடவுளே.
கடவுள் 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 என்று சொன்னோனே நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வோம். கடவுள் என்றாலே நமக்குள் இருந்த கடவுள் நம்மை காத்துக் கொண்டிருக்கின்றார் என்றுதான் அர்த்தம். அதனால் தான் கடவுள் என்றால் எனக்கு மனிதர்களை மட்டும்தான் எனக்கு.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ என்று சொன்னோனே எனக்கு எமனை மட்டுமே நினைக்க தோணுது. எமனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த கபடி வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த நேரத்திலும் எந்த நிமிடத்திலும் எந்த ஒரு மனிதர்களும் ஐயோ என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. இந்த மேடையிலிருந்து நான் சொல்லுகிறேன், யாரும் எந்த கஷ்டங்கள் வந்தாலும், கவலை வந்தாலும், வேதனை வந்தாலும் ஐயோ என்ற வார்த்தையை கூறக்கூடாது என்பதை சொல்லி அமர்கிறேன் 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 என்பதற்காக.
அமரடி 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 அமரடி.
ஐயா உன் குண்டியை கிழிக்க நான் ரெடி பண்ணா என் குண்டியை கிழிக்க தெரிஞ்சு ஐயா. அப்படி இல்லை சாமி, நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சில் சொன்னேன், நெஞ்சிலே அடக்கினானே மகாலட்சுமி மகாவிஷ்ணு குஞ்சு என்று சொன்னே.
குஞ்சுல அடக்குறேன்
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்கள் பாரு. கோழி நினைக்குமா உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா என்று? எந்த குஞ்சாக இருந்தாலும் சரி இறை ஊற்றுவோம் என்று நினைக்குமா?
ஐயா. உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசான்னு டேப்பு வச்சு அளக்கிற நேரம் ஐயா.
நம்ம குஞ்சுக்கும் ஒரு பெருமை இருக்கிறது என்பதை உலகிற்கு காட்டுவதற்காக. என்ன பின்னால புளிய மரம் இருக்குது, அதுக்கடுத்து ஜென்ரேட்டர் ஓடுது, அதுக்கடுத்து தண்ணி லாரி நிற்குது, அதுக்கடுத்து போஸ்ட் மரம் இருக்குது, போஸ்ட் மரம் ஓரத்தில் ஒரு காவா இருக்குது, காவாய்க்கு பக்கத்தில் வயல் இருக்குது, வயலுக்கு பக்கத்தில் கட் அவுட் வச்சிருக்காங்க, கட் அவுட்டுக்கு இந்த பக்கம் பைக்கா நிற்குது. அதுக்கப்புறம் என்ன வண்டி, பிரம்மனுக்கு அன்ன வாகன வண்டி, மகாவிஷ்ணு கர்ண வாகன வண்டி, சிவனுக்கு காளை வாகன வண்டி, முருகப்பெருமானுக்கு மயில் வாகன வண்டி, விநாயகர் பெருமானுக்கு மூசிக வாகன வண்டி.
மயில் வண்டி, ரயில் வண்டி, எந்த வண்டியா இருந்தாலும் உட்கார்ந்த ஓட்ட குண்டி வேணுமையா.
அதான் குண்டி குண்டி என்று சொல்வதையே ஒரு நேரத்தில் தெய்வம் மனிதனை நோக்கி மிருகமாக வந்ததாம். பூமியை துளைத்து கொண்டு எட்டி இப்படி வாழை போயிட்டான். குண்டி பகுதி வெளியிலே நின்று கொண்டது. ஆனால் இன்றும் குண்டி அழகாக வைத்து வழங்குகிறார்கள். என்று
குண்டிக்கெல்லாம் குங்குமம் போட்டு வச்சா ஐயா யா கும்பிடுவாங்க. குண்டு இருக்கும் இடமெல்லாம் குண்டி இருக்கமில்ல, குன்று இருக்கணும்.
குண்டிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கும்.
வந்தமா கையெழுத்த போட்டோமா காசு வாங்கினமான்னு இருக்கணும். துணை துணைன்னு பேசுகிற வேலை இருக்கக்கூடாது.
யார்கிட்ட கையெழுத்து போடுறது, யார்கிட்ட வாங்குறது, கணவதி எங்கே தேடுறது?
ஹலோ,
அவரு
என்கிட்ட தான் கையெழுத்து போடணும், கணவதிட்டு இல்லை.
உங்ககிட்ட கையெழுத்து போட்டு பணத்தை போய் கொடுக்குறியா?
நாலு பாரம் வச்சிருக்கேன்.
தலப்பாரமா
நல்ல பாரம் அப்ளிகேஷன்
பப்ளிக்காவு?
பப்ளிக் ஆகலையா? மாசமானா ஆயிரம் ரூபா.
எப்போ வந்தியா சொல்ற?
ஏன்
ஏய், நான் ஏற்கனவே பெண்ணா மாறி ஒரு அரசனுக்கு மனைவி ஐயா அறுபது பிள்ளைய பத்துட்டு மாசமாகி, இன்னி புதுசா மாசமாகி எத்தனை பிள்ளைய வேணாம் வைக்கிறது?
யோ, மாசமானா இல்லை, மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வேணும்னா கையெழுத்து போட்டு கொடுத்து போடுவோம், நான் சேங்ஷன் பண்ணுறேன்.
இதை முதல்ல சொல்லக்கூடாதாயா?
ஏன்?
மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கணும், நான் நாடகத்துக்கு வர வேண்டியது இல்லையே. மாதம் ஆயிரம் ரூபா வச்சு என் குடும்பத்துல ஓட்டிட்டேன். நாரதர் நாரதர்.
ஹலோ, உங்கள் கையெழுத்துக்கு இல்லை, உங்கள் வீட்டுக்காரமா இருக்குல்ல, குடும்ப தலைவிக்கு தான் ஆயிரம், உங்களுக்கு கிடையாது.
அம்மா கைவிடியா, நல்ல வேளை நான் ஏமாத்த தெரிஞ்சேன். இல்ல இல்ல நீ ஏமாத்த தெரிஞ்ச.
ஏன் நான் என்ன ஏமாத்துறேன்?
எனக்கு சொன்னோன்னா ஆயிரத்தை வாங்கி ஏமாத்த தெரிஞ்சேன். என் மனைவிக்கு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஏன்
எனக்கு மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி. மாதா மாதம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் எனக்கு கிடைக்குமே.
உங்களுக்கு மாசம் மாசம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓவா கொடுத்து விட்டு அரசாங்கம் நக்க. ஒரு பொண்டாட்டிக்கு தான் ஆயிரம், மற்ற பொண்டாட்டிலாம் ரிஜெக்ட், கெஜெட்டுக்கு வராது.
ஏய்
ஒரு ஊர் முழுக்க பொண்டாட்டி எட்டு அது பூரா கொடுப்பாங்க. அந்த
ஏய், அரசாங்கம் எப்ப சட்டம் போட்டுச்சு?
என்ன பார்த்தா ரீசண்டா
நான் கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது.
அப்போ செல்ல அது பழைய பொண்டாட்டின்னா அது கணக்கில் வராது.
புது பொண்டாட்டி கட்டிலாடுமா?
ரொம்ப முக்கியம். நான் படுற வேதனை எனக்கு தான் தெரியும்.
ஐயா தலைவர்.
என்ன வாயோ தெரியல, கோழி குண்டியை தின்னது மாதிரி முணு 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 முணு. எங்க மிருதங்காரன் ஆளை காணா. ஆஹா.